Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21/08/2024 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50-50யோட குழுக்கள் தான் இருக்குது. இந்த 50-50 குழுக்களில் இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, என்னம்மா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுத்துருவோம். அந்த மாதிரி கொடுத்தா கூட உங்களுக்கு நீ ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு ஒரு சில வாய்ப்புகள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கும். ஏன்னா வீடியோ பார்க்க வந்துட்டு நீங்கள் பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு போனாலும் ஏதாவது ஒரு நம்பர் உங்களுக்கு டக்குன்னு கிடச்சி நீங்கள் ஒரு வின்னிங் எடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதை விட பெரிய ஒரு சந்தோஷம் எனக்கு எதுவுமே கிடையாது. அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 404 தான், அதான் 404. இதை வச்சு நம்ம கணிக்கும் போது ஒரு சில நம்பர்கள் நமக்கு கன்ஃபார்மாக கிடச்சிரும், கிடைக்காம போகாது. அப்போ நேற்று நம்ம என்ன சொன்னோம், 4 நம்பரு கட்டாயமாக வரும், கெட்டியாக வரும்னு நம்ம சொன்னோம். அது மாதிரி வந்துச்சு. அது மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறோம். அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்றைக்கு என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 420 தான் ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 404, அதே மாதிரி 107, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 769 போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. இதெல்லாம் நம்ம ஓவரால் கம்ப்ளைண்ட் பண்ணி தான் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கோம். என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? ஏன்னா அன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 420, அதே மாதிரி 404, அதே மாதிரி 107, 769. சரிங்களா? இதுதான் நமக்கு இந்த ட்ராவுக்கு சம்மந்தமான நம்பராக இருக்குது. இந்த ட்ராவுலேருந்து நமக்கு இன்றைக்கி ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்கள் என்னென்னு பார்ப்போம். அது போக போன வாரம் நமக்கு 032, 769 அப்படிங்கிற நம்பர் தான் கொடுத்தாங்க. இந்த நம்பரை கால்குலேட் பண்ணும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கிடைக்கிது இல்லையா? அந்த நம்பரை கொஞ்சம் நீங்கள் வச்சு நீங்கள் ப்ளே பண்ணும்போது ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோடய கணக்கு. சரிங்களா? உங்களுக்கு எப்படி ட்ரை பண்ணி உங்களுக்கு எப்படி கிடக்குது அப்படிங்கிறது பாருங்கள். உங்கள் கணக்கு எப்படி எனக்கு கிடைக்கிதோ அதை அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணாலும் ஓரளவுக்கு மேட்ச் ஆகிரும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக வருமா, அதே தான் நம்ம எதிர்பார்க்குறோம். இல்லை பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக வரக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை வேறு மாதிரி ஏதாவது நம்பர் வருமா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஏன்னா இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நிறையா இருக்குது. ஏன்னா எஸ்எஸ் கம்பெனி வேறு பெண்டிங் நம்பர் எடுக்கலை நமக்கு. ஏன்னா 4 நம்பர் மட்டுமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க, 4 நம்பர் மட்டுமே கொடுத்துட்டு போனாங்க, வேறு எதுவுமே கொடுக்கல. ஏன்னா அவங்க ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி ஆடிட்டு போயிட்டாங்க இன்றைக்கி. சரிங்களா? ஆனால் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஓவரால் அப்படியே தான் இருக்குது. ஏன்னா 3ஆம் நம்பர் அப்படியே தான் இருக்குது, 8ஆம் நம்பர் அப்படியே தான் இருக்குது. உங்களுக்கு அதே மாதிரி 9ஆம் நம்பர் அப்படியே தான் இருக்குது. 9ஆம் நம்பர் 12, 15 எல்லாமே நமக்கு பெரிய பெரிய நம்பராக இருக்குது பெண்டிங் நம்பர். இன்றைக்கி எப்படி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்த்தலாம். அதே மாதிரி A board, B board, C board pending நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 18 நாள் 28 நாளாக இருக்குது, சி போர்டில் 17 நாளாக இருக்குது, அதே மாதிரி 7 நாளாக இருக்குது சி போர்டில். அதே மாதிரி 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 5 நாளாக இருக்குது, பி போர்டில் 2 நாளாக இருக்குது, சி போர்டில் உங்களுக்கு 1. 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 18, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4, சி போர்டில் வந்து 7. அதாவது நம்ம வந்து இந்த பெண்டிங் நம்பர் வந்து நமக்கு டக்கு டக்குன்னு எடுக்கிறாங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அடுத்தடுத்து நீங்கள் வின்னிங் நம்பர் டக்கு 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 டக்குன்னு வந்து விழுந்துகிட்டே இருக்கும். எப்போல்லாம் அந்த பெண்டிங் நம்பர் பிடிச்சி வச்சுட்டு நம்ம பெண்டிங் நம்பர் எடுக்காமல் பெண்டிங் இல்லாத நம்பர் எடுத்து ஆடுறாங்களோ அப்போ வந்து பெரிய பெரிய சிக்கல் நமக்கு ஏற்படும். என்னென்னா நமக்கு வந்து வந்த நம்பரே திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்குமே தவிர நமக்கு பெண்டிங் நம்பர் வரவே வராது, அது அங்கேயே நின்றுட்டே தான் இருக்கும். அதே மாதிரி நிறையா இங்கே இப்போ இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 23, அது போக 11, இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருக்குது. அந்த மாதிரிலாம் ஆடும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு பெண்டிங் வந்து மிஸ் ஆகிட்டே போய்ட்டுருக்கும், வின்னிங் நம்பர் மிஸ் ஆகிட்டே போய்ட்டுருக்கும், பெண்டிங் நம்பர் நமக்கு சரியானபடி கிடைக்காது. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். சரிங்க. அதே மாதிரி 4 நம்பரை பார்த்தீங்கன்னா 4 நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 5, சி போர்டில் 3. அதாவது இன்றைக்கி வந்து ரெண்டுமே ஆடி இருந்தாங்க, 0வும் 0வும். சரிங்களா? அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7, சி போர்டில் 4. அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 நாளாக இருக்குது. சரிங்க. அதே மாதிரி 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 3, சி போர்டில் 26. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 4 நம்பரை பொறுத்த 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 23, பி போர்டில் 1, சி போர்டில் உங்களுக்கு 11. அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 12, சி போர்டில் 15. 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 0, பி போர்டில் 0, சி போர்டில் 0 தான். இந்த மாதிரி தான் வருது கணக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறது பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி கொடுக்கப்பட்ட நம்பரில் நமக்கு 3 டைம் வந்து 4 நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த 3 டைம் 4 நம்பர் கொடுத்தாங்க. நமக்கு திரும்ப அதே மாதிரி ஒரு மெத்தடில் திரும்ப வந்து ஒரு 4 நம்பர் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம நேற்று கொடுத்தாலே அப்படி தான் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். ஒரு 4 நம்பர், அதாவது 94 24 0 4ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு திரும்ப வந்து நமக்கு ஒரு 4 நம்பர் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கு வச்சுருக்கீங்க, ஆல் போர்டில் 4ஆம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க, ஏதாவது ஒரு போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க நீங்கள் நினச்சிங்கன்னா 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதையும் நம்ம மனசில் வச்சுங்க, ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு உங்களுக்கு நீங்களே மறந்தால் கூட நம்ம அதை ஞாபகப்படுத்தணும், இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஞாபகப்படுத்தினா தான் நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுறதுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? நேற்று நம்ம சொன்னால் அதே மாதிரி 0 வந்து நமக்கு 3 டைம் வந்திருக்கு, கண்டிப்பாக வைக்கிறதுக்கான சான்ஸும் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொன்னோம். அதே மாதிரி தான் 0 வச்சுருந்தாங்க. நேற்று நம்ம அப்படி தான் 3 0 வச்சுருக்காங்க, மேபி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த டைம் நமக்கு 3 வாட்டி நமக்கு 4 நம்பர் வச்சுருக்காங்க, மேபி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னு மறுக்க முடியாது தான் ரொம்ப உண்மையான விஷயம் இல்லையா? இல்லை வராது அப்படின்னு மறுக்கவே முடியாது, வரக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னு கேட்டிங்கன்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 5 9 நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பர் இருக்குது, 0க்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அவங்களுக்கு 7ஆம் நம்பர் இருக்குது, 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப 8ஆம் நம்பர் இருக்குது, 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு எது கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், கண்டிப்பாக வருது, வராமலாம் இல்லை. ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரதுனால தான் இந்த ட்ரா நமக்கு இப்படி மேட்ச் ஆகுது. அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரும், வராமல் போகாது. சரிங்களா? உங்களுக்கு அது எப்படி கணக்கில் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சா கூட மேட்ச் ஆயிரும்னு தான் எனக்கு தோணுது. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 954, 894, 457, அதே மாதிரி 345, 472, 382, 902, 375, 538, 485, அதே மாதிரி 490, 023, 459. இதுதான் நமக்கு பேசிக்காக வந்து கிடச்சிருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு மெத்தடில் வருதா அப்படிங்கிறது பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து 50-50ங்கிறதுனால தான் நம்ம ஓரளவுக்கு சொல்கிறோம். 50-50 பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி மெத்தடில் ஆடுவாங்கன்னு நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள், அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 0க்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா திரும்ப அப்படியே ஆடிடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு நான் எப்போயுமே ட்ரா நம்பர் ஓட்டின மாதிரி ஆடுவாங்க. அப்படி ட்ரா நம்பர் ஓட்டின மாதிரி ஆடினா கூட இந்த 4ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் 0லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் அது கொடுத்துருக்கோம். 1ஆம் நம்பரை விட எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 1ஆம் நம்பர் கணக்கில் இருக்குது. பட் எல்லா நம்பரும் நம்மளால் கொடுக்க முடியாது. இதில் என்ன மாதிரி வருதோ அதான் கொடுக்க முடியும் இல்லையா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் 4ஆம் நம்பர் 0 7 இதெல்லாம் 407ங்கிற மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிட்டு இருக்குது. அதனால தான் நம்ம இந்த நம்பருக்குள்ளேயே வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறதையும் நான் நம்புகிறோம். சரிங்களா? அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா எனக்கு அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ரொம்ப சிம்பிள், 404 தான். சரிங்களா? அந்த 404க்கு நமக்கு என்ன மேட்ச் ஆகுதுன்னா திரும்ப வந்து 4ஆம் நம்பருக்கு என்ன நம்பர் அதிகமாக மேட்ச் ஆகுமோ அதை மட்டும் வைக்க ஒரு 4ஆம் நம்பர் எடுத்துடலாம். சரிங்களா? 4க்கு 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், 4க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அந்த மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் வந்து திரும்ப வந்து ஒரு 5ஆம் நம்பர் கிடைக்கிறதுக்கு. ஏன்னா சி போர்டு வந்து 5ஆம் நம்பர் ரொம்ப நாள் பெண்டிங் நம்பர். ஆனால் இங்கே பெண்டிங் நம்பர் இல்லைன்னு காமிக்குது. ஆனால் உண்மையான ரீசன் என்னென்னா பெண்டிங் நம்பர் தான். 5ஆம் நம்பர் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. சரிங்களா? ஏன்னா 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் ஒரு நாள் கூட 5ஆம் நம்பர் நமக்கு வரல. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். 5ஆம் நம்பர் எங்கேயாச்சும் இருக்கா பாருங்கள். 5ஆம் நம்பர் இந்த மாதம் பூரா கிடையாது. ஆனால் நமக்கு இங்கே என்ன இருக்குது, 3 நாள் தான் ஆச்சு 5ஆம் நம்பர் வந்துன்னு காமிக்குது இல்லையா? 3 நாள் தான் ஆச்சு, 4 நாள் தான் ஆச்சு 5ஆம் நம்பர் வந்துன்னு காமிக்குது. ஆனால் உண்மையான ரீசன் என்னென்னா தப்பு தப்பாக தான் எழுதி வச்சுக்கிறாங்க. ஏன்னா இது வந்து தப்பு தப்பாக எழுதுறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாவம் யாராவது ஒருத்தவங்க நம்ம 5ஆம் நம்பர் இல்லை, இப்போ தான் பெண்டிங் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு வைக்காமல் போயிட்டாங்கன்னா வம்பா போயிடும். பாவம் தானே, அதெல்லாம் தப்பு. அவங்க காசை போட்டு விளையாடுறாங்க. அதனால் நீங்கள் தப்பு தப்பாக எழுதி வைக்காதீங்க. முதல்ல அதை சொல்கிறேன் நான். ஏன்னா நம்மளை பார்த்து தான் அவங்க விளையாடுறாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு சரியான கைட்லைன்ஸ் கொடுக்குறது தான் நம்மளுடைய வேலை. அதை நம்ம ஒழுங்காக செய்யணுங்கிறதான் என்னோடய கணக்கு. சரிங்களா? நானே ஒரு நாளைக்கு மிஸ் ஆகாமல் பண்ணுறேன், இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் அடுத்த டைம் நான் அதை திருத்திக்கிறேன். திருத்தி அதுக்கு அடுத்த டைம் வராமல் பார்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். பட் என்னென்னு இருந்தாலும் எரர் வரத்தான் செய்யும். ஆனால் அதுவே தொடர்ந்து அதே எரரை சுட்டி காட்டியும் திரும்ப திரும்ப அங்கேயே இருக்கிறது ரொம்ப தப்பாக போகும். அதனால தான் சொல்கிறேன், தயவுசெய்து யாராவது இந்த என்னோடய வெப்சைட் நடத்துகிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் வந்து 95 54 90 89 94 45 57 34 45 09 02 37 75 53 38 90 23 45 59. சரிங்களா? இந்த மாதிரி வருது. அதே தான் திரும்ப என்ன சொல்கிறேன்னா, திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம் என்னென்னா, தப்பான ஒரு இன்ஃபர்மேஷனை தப்பாக பரப்பாதீங்க. எது வருக்கோ எது இருக்கோ அதை மட்டும் உள்ளதை உள்ளபடி சொல்லுங்கள். பாவம் யாராவது ஒருத்தவங்க ஒரு வின்னிங்க 2 வின்னிங்க எடுத்துகிட்டு போவாங்க. நம்மளை நம்பி விளையாடுறாங்க, காசை போட்டு அதை வீண் பண்ணிடாதீங்க. தயவுசெய்து பார்க்குறவங்க கொஞ்சம் என்னென்ன மிஸ்டேக் பண்ணுறோமோ அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பாக போயிடும். ஏன்னா ஒரு வெப்சைட் நடத்துகிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு எரர் இருக்கிறது கரெக்டு தான். ஆனால் இருந்தாலும் அதுவே வந்து கண்டினியூவாக இருக்கக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அது கொஞ்சம் அதெல்லாம் திருத்திட்டாங்க. நம்ம அன்சோல்டு நம்பர்லாம் சொன்னதுக்கப்புறம் திருத்திருக்கிறாங்க. பட் இருந்தாலும் இப்போ இந்த பெண்டிங் நம்பரை கொஞ்சம் அவங்க சேர்த்துக்கணும், அந்த அஞ்சாம் நம்பரை சேர்த்துக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கு யாராவது பெண்டிங் சார்ட்டை பார்க்க வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சார்ட்டு கிடைக்கும். சரிங்களா? தப்பான ஒரு சார்ட் அங்கே கிடைக்கக்கூடாது, அதனால் சொல்கிறேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்மளை மாதிரி நிறைய பேர் வந்து இந்த பார்க்குறாங்க, நம்பி பார்க்குறாங்க. நம்முடைய வெப்சைட்டு நிறைய பேர் நம்பி பார்க்குறாங்க அப்படின்னா அது மாதிரி பண்ணது தப்பு. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். 4 நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, 7ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, 8ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? இதுக்குள்ளே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இது ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதான்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.